வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நான் வந்து பாவக்காயில் சம்பல் செய்ய போகிறேன். அதோட தக்காளி பழமும் பாவக்காயும் போட்டு சம்பல் எப்படி செய்வதுன்னு பார்ப்போம். இப்போ பாவக்காயை நான் போட்டு இங்கே பாருங்க, உப்பு தண்ணிக்கு போட்டு வச்சு அதுக்கு பிறகு பார்ப்போம்.
சட்டியில் எண்ணெய் கொதித்ததும் பாவக்காயை போட்டு பொரித்தெடுக்க வேண்டும்.
பாவக்காய் பொரிஞ்சிட்டு இப்போ எடுப்பம் வெளியால் ஒரு பேப்பரில் எடுத்து போடுவோம். இதே மாதிரி மிச்சத்தையும் பொரிச்செடுப்போம். இப்போ நாங்கள் சம்பலுக்கு தக்காளி பழம் சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறேன். அதுக்குள்ளே பச்சை மிளகாயும் வெங்காயமும் சின்னதாக வெட்டி வச்சோம், அதையும் போடுவோம். பிறகு பொரித்து வச்ச பாவக்காய் இந்த பேப்பரில் போட்டு எண்ணெய் இழுத்துட்டுது, அதையும் போடுவோம். அதுக்கு பிறகு கொஞ்சம் அதுக்கு பிறகு கொஞ்சம் உப்பு போடுவோம். கணக்கான உப்பு, அளவாக உப்பு போடுங்கோ. அதுக்கு பிறகு நான் தேசிக்காய் புளிஞ்சு வச்சிருக்கிறேன். இப்போ தேசிக்காய் புளி விடுங்கோ அளவா. அதுக்கு பிறகு கொஞ்சம் தேங்காய் பால் விடுவோம்.
தேங்காய் பால் விட்டிங்கன்னா பாவக்காய் கசப்பும் தெரியாது, நல்ல ஒரு சுவையை கொடுக்கும்.
இப்போ இதை நல்லா கிளக்க. இப்போ பாவக்காய் சம்பல் தயார். உடலுக்கு மிகவும் நல்லது. இரத்த சர்க்கரை உள்ளவர்கள் இப்படி அடிக்கடி செய்து சாப்பிடலாம் பாவக்காய் சம்பல். இப்போ வேறுங்கோ பாவக்காய் சம்பல் ரெடி. இப்போ ஒருக்கா டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்லா சூப்பராக இருக்குது. இது நீங்கள் சோத்தோடு சாப்பிட இன்னும் திறமையாக இருக்குது. தனியாக சோத்தோடையும் சாப்பிடலாம். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.